சரியான வாத்து மடையனா இருக்கியே, நீயும் வாத்து ஒண்ணு. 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 சரியான வாத்து மடையனா இருக்கியே, நீயும் வாத்து ஒண்ணு.
இன்னும் கொஞ்சம் உள்ள இருக்கு, அதையும் போட்டு சாப்பிடுவேன். ம். ம். ஒரு மணிக்கு வா, சாப்பிடலாம். கழுத்து அறுத்துட்டேன், கழுத்து அறுத்துட்டேன்.
கும்பிடணுங்க. அது வாத்துங்க. நான் சும்மா இருக்கும்போது ஒண்ணு திம்போனுங்க. ஒரு கிளாஸ் சாராயம் ஊத்தி விட்டா போதுங்க. சத்தியமா ரெண்டு வேணாலும் திம்போனுங்க. கல் அடிச்சா மூணு திம்போனுங்க.
வாங்க சின்ன பண்ணைங்களா? அடேங்கப்பா, எல்லாரும் நல்ல சௌகரியமுங்க. ஆமா ஆமா, பார்த்து நீங்களும் ஒன்னான்னு கேக்குறீங்களா? அப்படி சொன்னாக்க வாத்து கோவிச்சுக்கும். ஏன்னா உங்களை விட வாத்து புத்திசாலியாச்சே.
வாங்க உட்காருங்க. என்னது வாத்து புடிச்சிட்டு வந்திருக்கீங்க? சாரி, நீங்க சொல்றது எனக்கு புரியல.
ஆமா, நீ கிணத்துல குதிச்சீங்க. ஆமா, திட்டினேன். ஓஹோ, அன்னைக்கு நீங்களும் வாத்து ஒண்ணுன்னு சொன்னேனே, அது எப்படின்னு கேக்குறீங்களா? அதாவது உலகத்திலேயே வாத்து மாதிரி முட்டாள்தனமான பிராணி வேற எதுவுமே கிடையாது. அதுக்கு தாமச்ச முட்டையை குஞ்சு பொறிக்க தெரியாது. அது மட்டும் இல்ல, வாத்து கூட்டமா போயிட்டு இருந்தா அதை பிடிக்கிறதுக்கு நேருக்கு நேர் சுட வேண்டியதில்ல. வானத்தை நோக்கி ஒரு தடவை சுட்டா போதும், எல்லா வாத்தும் தன்னை தான் சுட்டுட்டுதான் நினைச்சு பொத்து பொத்துன்னு கீழே விழுந்துட்டோம். அப்புறம் கூடையில தூக்கி போட்டுக்குவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சுதான் ஐயோ நமக்கு இன்னும் உயிரே போகலன்னு கூடைக்கு மேல ஒவ்வொன்னா கழுத்தை நீட்டி பாக்கும். அப்புறம் பாத்து கழுத்தை அறுத்துட்டா கூட தனக்கு இன்னும் உயிர் இருக்கிறதா நினைச்சு அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சுதான் ஐயோ நமக்கு தலையே இல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கீழே விழும். அந்த வாத்து மாதிரி நீங்களும் ட்ரெயின் வராத ட்ராக்ல தலையை கொடுத்தீங்க, தண்ணி இல்லாத கிணத்துல கல்லை கட்டிக்கிட்டு குதிச்சீங்க. இப்ப சொல்லுங்க, நீங்களும் வாத்தும் ஒண்ணுன்னு நான் சொன்னது சரிதானே? சொல்லுங்க. என்ன?
இது என்ன ஃபேஷன், நியூ மாடலா இருக்கு.
ஏண்டா கிறுக்கு பையல, உனக்கு ஏண்டா அந்த உத்தியோகம் எல்லாம்? ஏண்டா அதை பார்த்தா டாக்டர் அம்மா குழந்தை மாதிரியாடா இருக்கு.
ஆமா, கன்னத்துல என்ன கருப்பு போட்டு?
ஆமா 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 ஆமா.
ஐயோ, என்னங்க இது? ஒரு குண்டா சாம்பார் இருக்கும் போல இருக்கு, அவ்வளவுத்தையும் கீழே கொட்டுறீங்க.
சாம்பார் தான் வச்சேன், ஆனா தூள் கொஞ்சம் அதிகமாயிருச்சு.
சரி, அதனால என்ன, காரம் கொஞ்சம் எச்சா இருக்கும், அதுக்காக எல்லாத்தையும் இப்படி கீழே கொட்டிடுறதா?
அது இல்லைங்க, சாம்பார் தூளும் சீக்கா தூளும் ஒரே மாதிரி இருந்தது. நான் தெரியாம சீக்கா தூள் போட்டேன்.
சீக்கா தூளா?
ஆமா,
எனக்கு அந்த நாய் வேணும். வேணும்.
ஆமா,
எனக்கு வேணும். போய் கேளு.
ஆமா.
நாய்
ஆமா.
நல்ல நாய்.
ஆமா.
குழந்தை நல்ல குழந்தை.
ஆமா.
குழந்தைக்கு நாய் வேணுமா? வராது. வராதுன்னு சொன்னேன்ல. வராதுன்னு அப்பவே சொன்னேன்ல, நீ போலாம்.
எனக்கு பரவாயில்ல, இதே போதும். எனக்கு ஒண்ணும் பெருசு வேண்டாம், சின்னதே போதும். இப்ப நீ வாங்கி தர போறியா இல்ல நான் போட்டுமா?
தேவையில்லை. எனக்கு தேவையில்லை. எனக்கு பணம் தேவையில்லை.
எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நாய் தான் வேணும். இத பாரு, நீ நாயோட வந்தாதான் என் கூட பேசணும், இல்லைன்னா பேச வேண்டாம் போ.
என்னோட நாய், என்னோட நாய், என்னோட நாய்.
அடாடாடாடா, என்னோட நாய் என்னோட நாய்னு தகராறு பண்ணிட்டு இருந்தா எப்படி? அடையாளம் கண்டுபிடிச்சுட்டா போகுது. உங்க நாயினுடைய நிறம் என்ன?
என்னோட நாய் முக்கால் பங்கு செவலை, கால் பங்கு வெள்ளை.
அடேங்கப்பா. சின்ன பொண்ணு, உங்க நாயினுடைய நிறம் என்ன? கருப்பா? கருப்புன்னா ஒரே கருப்புங்கிறீங்களா? அப்புறம் என்ன பாத்துட்டா போகுது. எந்திரிங்க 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 எந்திரிங்க. பாத்துட்டா தீர்ந்துச்சு.
கருப்பு கருப்புடாயி சின்ன பண்ண இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
இது ஏமாற்று வேலை. இதில் ஏதோ சூது உள்ளது. அது என்னோட நாய்,
ஐயோ சின்ன பண்ண நீங்க போங்க, நீங்க போங்க, நான் கவனிச்சுக்கிறேன். ஏய்யா நாங்க கேட்டா நீ
அது என்னோட நாய்.
ஐயா நல்லா கழுவுங்க மாமா, இன்னும் கூட பச அப்படியே இருக்கு.
சும்மா வள வளன்னு பேசுறதுல ஒரு அர்த்தமும் இல்லைங்க. மூத்திரத்துல மீன் பிடிக்கிறதுனா அது என்ன நடக்கிற காரியமுங்களா?
அட அப்படின்னு சொல்லிட முடியாது. டீ கடை செருப்பு கடிச்சு செத்தவனும் இருக்கான், பாம்பு கடிச்சு பொழைச்சவனும் இருக்கான். ஏதோ ஹீரோட்டானுக்கு ஒரு ஆசை, அவன் முயற்சி பண்ற பண்ணட்டுமே, அதை ஏன் நம்ம எடுப்பானே?
அது சரிடாப்பா ஈரோடு.
என்னடா என்னடா அப்படி ஓடியாரா என்ன? மீச வச்சவங்க ஆறு ஏழு பேர் அங்க இருக்காங்களா? தடியங்களா? என்ன பெட்டியா? ஓஹோ டின்னா? டின்னுல இருக்கிற சாராயத்தை குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓஹோ, டின்னுல இருக்கிற சாராயத்தை குடிச்சிட்டு கிணத்து மேட்டுல படுத்துட்டாங்க.
மீச வச்ச அஞ்சாறு ஆளுகளா? ஓஹோ, அடே இவர் என்ன சொல்றாருன்னு புரியுதா?
புரியலீங்களே.
அட பைத்தியக்காரா, இது புரியாம நீ எங்க பொழைக்க போற? அதாவது சாராய வியாபாரிங்க கிணத்தை சுத்திலும் டின்னுகளை புதைச்சு வச்சிருக்கிறாங்களா, அத போலீஸ்ல புடிச்சு கொடுக்கலாமா வேண்டாமான்னு கேக்குறாரு. சின்ன பொண்ணு அப்படித்தானுங்களே?
அப்ப நீங்க சொல்றது இல்லைங்களாமா?
இல்லைங்கிறாரு.
இவன் எதையோ கண்டு பயந்து ஓடியாந்திருக்காங்க. இல்ல அந்த ஓட்டம் ஓடியாந்திருக்க மாட்டான்.
அர்த்தமாக இல்லைங்களே. விடிட்டுங்க விசாரிப்போம்.
சொல்றது வேற விளங்க மாட்டாங்க.
விடிக்கிறது யாரு பாரு, அட தூக்கத்துல யாரு? என்ன பண்ண?
என்ன கூட
ஏய்யா நீ எந்த ஊருக்கார? நீ பாட்டுல வந்து சின்ன குடு சின்ன குடுன்னு சின்ன பண்ணை அதிகாரம் பண்றியே, என்னது?
சத்தமா பேசாத,
எங்க ஊரு எங்க கடைக்கு முன்னாடி நின்னுட்டு நான் லவ்ஸ் பண்ணுவேன், அதை கேட்க நீ யாரு?
மரியாதையா டின்ன கொடு.
ஏ இறப்பா இறப்பா, இப்ப டின்ன கொடுக்கலன்னா நீ என்ன பண்ணுவ?
கொலை பண்ணுவேன்.
கொலை பண்ணுவ? அட என் அழகுகளா, ஏண்டா ஆறுகிட்ட வந்து என்ன பேச்சு பேசுற? அள்ளி முடிஞ்சவன்னு நினைக்கிறிய நீ? சின்ன பண்ண அந்த டின்ன இப்படி வைங்க, அவன் தொட்டுவானான்னு பாக்குற, இப்படி வைங்க.
சின்ன பண்ண நான் இருக்கேன், நான் இருக்கும்போது அந்த டின்ன அவன் தொட்டுப்புட்டு ஒரு எட்டி நவந்துருவானா? இப்படி வைங்க, சொன்னா கேளுங்க. சின்ன பண்ண நான் இருக்கும்போது நான் இருக்கும்போது உங்களுக்கு என்ன பயம்? கொண்டாங்க கொண்டாங்க. ஏய், எங்க தொடு பார்க்கலாம். எடுத்துற நீ பாக்குறேன். நெசமாலுமே நீ ஆம்பளையா இருந்தீனா இந்த டின்ன நீ தூக்கிறணும். ஏய், கெல்லி ஆகி பொதுவா சொல்றேன், செவிடு பிஞ்சு போகும். தொடு பார்க்கலாம். எடுத்துட்டியா? என்ன ஓடிடுவியா? நெசமாலுமே கேக்குறேன், ஓடிடுவியா? எங்க ஓடு பார்க்கலாம். போயிட்டு போறேன் விடுங்க. நல்லா அடையாளம் பாத்துக்கிட்டீங்களே. நாளைக்கு பஞ்சாயத்துல பத்து பேரை வச்சு விநாயகர் கோயில அவனை கட்டி வச்சு டின்ன நம்ம வாங்கி போடலாம் விடுங்க. உங்களுக்கு கொஞ்சம் கலப்பா இருந்தா இப்படி படுங்களேன். நீங்க பெரிய இடம், இப்படி அவசரமான இடத்துல படுங்க. இருங்க, ஐயோ இருங்க. இது வந்து இது எங்க வந்து ஆறுகிட்ட சின்ன பண்ண அதானே. எப்படி? ஐயோ சின்ன பண்ண ஆயுதத்தை புடிச்சுக்கிட்டாரு. சின்ன பண்ண சின்ன பண்ண ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க.
என்னாச்சு சின்ன பண்ணைக்கு?
செல்லம்மா, உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தானே எனக்கு தைரியமே வந்துச்சு.
ஐயோ என்னாச்சு? ஐயோ என்னாச்சு?
ஒண்ணுமில்ல, அப்படி ஓரமா கொண்டுட்டு போய் திண்ணையில படுக்க வைங்க. ஒரு ஏழு எட்டு பொம்பளைகளையும் நான் ஆம்பளைகளையும் கூட்டிட்டு வாங்க. நான் கிணத்து பக்கமா போறேன். அத்தனை பேரையும் புறப்பட்டு ஓடியார சொல்லுங்க. ஏன்னா வாங்குற பால் பத்தையும் பத்தாம இருக்குது. பொழுதாரத்துக்கு மட்டும் உங்ககிட்ட இருந்து ஒரு ஆறு லிட்டர் பால் கிடைக்குமா?
நம்மளுதாங்க எல்லாம் வத்தி போச்சு. வேற மாடு வாங்க சொல்லி வீட்டுக்காரங்க சொன்னா ஜவாப் சொல்லிட்டு திரியறான்.
ஏன் நேரம் சரியில்லை.
யோ டீ கடை, இந்த மாதிரி ஊமையம் போற அவனை கொஞ்சம் கூப்பிடியா, கொஞ்ச நேரம் தமாஷா பொழுதையாவது போக்கலாம்.
அவனை கூப்பிடப்படாதப்பா, அவனை கூப்பிட்டா பே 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 பேன்னு இருப்பான்.
அடா அதுக்கு தாயா சித்த கூப்பிடியா?
யோ, நம்மளை வச்சுட்டு நீங்க ஏதாவது பேசி கீசி எம்பளை பழம் மண்ணை போட்டாதீங்கப்பா, நான் வாரேன்.
அட அவன் கிடக்குறான் வேடிப்ப, நீ சித்த கூப்பிடு
போயிட்டு வரல.
வாங்க சின்ன பொண்ணு, கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கலாம். வாங்க வாங்க வாங்க, நிதானமா வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. துண்டா கூடப்பா தொடச்சுக்கிட்டேன்.
ஒரு பீடி போடுறது.
அடே சாப்பிட்டாச்சுங்களா? அடேங்கப்பா, கருவாட்டு குழம்பு. ஆமா, வீட்டுக்கு முன்னாடி ஒரே கூட்டமா இருந்துச்சே, என்ன அது?
ஆமா,
அங்க வீட்டுக்கு முன்னாடி ரோட்ல ஒரே கூட்டமா இருந்துச்சே, என்னன்னு?
ஆமா
உயரமா மீச வச்ச ஒரு ஆளு, இந்த மாதிரி ஒரு பொண்ணு. சரி, கார் வந்துருச்சா?
அடடே, குதிரை வண்டி வந்திருக்கு.
யானை வந்திருக்குப்பா. கழுதை வந்திருக்கு.
உங்க மூணு பேத்துக்கும் அறிவே இல்ல.
சீ,
இந்த மாமா சைக்கிள்ல வந்தாங்கன்னு சொல்றாரு.
அது சரி, அது புத்திசாலிதான். அப்புறம் என்ன ஆச்சு? ரெண்டு பேரும் சைக்கிள்ல வந்தாங்க. ஏத்தாப்புல எரும மாடு வந்துச்சா?
நாய் வந்திருக்குப்பா. ஆடு வந்திருக்கு, ஆடு.
ஐயோ.